ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இனிமேல் நம்ம வீட்டில் செய்கிற இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுவாக இருந்தாலும் வேஸ்ட் ஆகிடுச்சின்னு கவலைப்படாதீங்க. மீதமாயிடுச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லோருக்குமே பிடிக்கும். சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. ஒரு வாட்டி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் மீதமாயிடுச்சுன்னு தூக்கிலாம் போட வேண்டாம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா தோசை வந்து நிறைய மீதமாயிடுச்சு நைட்டு செஞ்சது. அதை தூக்கி போடுறதுக்கு மனசு வராமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக வந்து இதை செஞ்சு பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எது மீதமாயிடுச்சுனாலும் நம்ம இதே மெத்தடில் செஞ்சுக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் இந்த மீதமான தோசையெல்லாம் வந்து சின்ன சின்னதாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் தேவையில்லை. ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சூப்பராக இந்த ரெசிபி செஞ்சிடலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வரும். இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சதும் இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுடலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொடியாக சாப் பண்ணிக்கோங்க வெங்காயம், அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் கூடவே நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடும். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியும் நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க.
இது கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். மிளகாத்தூள் வந்து அதோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த தோசையை வந்து இது கூட சேர்த்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சு, அது பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க தோசையை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எதாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். சப்பாத்தி, பூரி கூட இந்த மாதிரி மீதமாயிடுச்சுன்னா இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுற போகிறோம். இந்த மசாலாவோட இந்த தோசை வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் செஞ்சதுனால தோசை வந்து ரொம்ப வந்து ட்ரையாக இருந்தது. பட் ஆனால் இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி செய்யும் போது உங்களுக்கு அதோட டெக்ஸ்சரே நல்லா மாறிடும். எதாக இருந்தாலும் சரி, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எதாக இருந்தாலும் சரி, அந்த ட்ரைனஸ்லாம் போயிட்டு நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். சாப்பிடும் போது உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிடணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சமாக இந்த மாதிரி கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போது கொத்தமல்லி தூவிட்டு இதை வந்து அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து விட்டுடுங்க, கலந்து விட்டுட்டு. இப்போ ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு நிமிஷம் விட்டுடுங்க. ஏன்னா அதோட ஃப்ளேவர்ஸ்லாம் நல்லா உள்ளே இறங்கிடும். இப்போ இந்த மூடியை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போது அதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான நம்மளுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆகிடும். இனிமேல் வந்து ஏதாவது மீதமாயிடுச்சு நீங்கள் கவலையப்பட வேணாம். இந்த மாதிரி செஞ்சு சூப்பராக வந்து சாப்பிடுங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. இது மீதமானதில் செஞ்சதுன்றது சுத்தமாக தெரியவே இல்லை, ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச மாதிரி தான் இருந்தது. தோசை கூட பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. சுத்தமாக வந்து அந்த ட்ரைனஸே இல்லை. ஸோ அதனால் நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கூட ரொம்பவே பிடிக்கும். இப்போ இந்த நெய் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்ம ரெசிபி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிடுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷாக எதுவுமே வேணாம், இது அப்படியே சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ வந்து சூப்பராக வந்திருக்குன்ட்டு நல்லா உதிரி உதிரியாக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ மேலே கார்னிஷிங்க்கு கொஞ்சமாக கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதான், நம்ம ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ரெசிபி கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.